இறைவனுடைய திருமேனிக்கு பலவிதமான பொருள்களை கொண்டு அபிஷேகம் செய்யறது அப்படிங்கிறது நம்முடைய மரபாக இருந்து வருது. அப்பர் சுவாமிகள் இதனை பற்றி குறிப்பிடுகிற போது இரண்டு பொருள்களை முக்கியமாக குறிப்பிடுறார். ஒன்று தேனஞ்சு, மற்றொன்று ஆனஞ்சு. அது என்ன ஆனஞ்சு? ஆனஞ்சு அப்படின்னா பசுவினிடத்திலிருந்து வருகிற ஒரு அஞ்சு பொருள்: பால், தயிர், நெய், கோமயம், கோசலம். இந்த அஞ்சு பொருள்களை கொண்டு செய்கிற அந்த பொருளுக்கு பேரு பஞ்சகவியம்னு பேரு. அதை இயற்கை விவசாயிகள் இன்னைக்கு தன்னுடைய விளைநிலங்களில் பயன்படுத்திட்டு வரதை நம்ம பார்க்கலாம். இந்த பொருள்களை கொண்டு தான் இறைவனுக்கு அபிஷேகம் செஞ்சிருக்கிறாங்க. அதற்கு நல்ல தமிழ் சொல் ஆனஞ்சு. அப்ப தேனஞ்சு அப்படின்னா இன்னைக்கு பழனி அப்படின்னோடனே நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வருது, முருகனுக்கு முன்னாடி அங்க இருக்கிற பஞ்சாமிர்தம் தான் நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வருது. இந்த பஞ்சாமிர்தத்துக்கான அழகிய தமிழ் சொல் தேனஞ்சு. அப்ப தேனஞ்சு அப்படின்னா அஞ்சு விதமான தேன்களை கொண்டு செய்வாங்களா அப்படின்னா கிடையாது. தேன் முதலிய அஞ்சு பொருள்களை கொண்டு செய்யறதுனால அதுக்கு பேர் தேனஞ்சுன்னு பேர். பழனியில ஒரு மாதிரி பஞ்சாமிர்தம் தயாரிப்பாங்க, எங்க ஊர்களில் வேற மாதிரி தயாரிப்பாங்க. யார் எங்க தயாரிச்சாலும் கண்டிப்பா தேன் இல்லாத அந்த பஞ்சாமிர்தத்தை தயாரிக்கவே முடியாது. அதனால தேன் முதலிய ஐந்து பொருள்களை கொண்டு செய்யறதுனால அதற்கு அப்பர் சுவாமிகள் அழகிய பெயர் வைக்கிறாரு, தேனஞ்சு. இதை தன்னுடைய ஆமாத்தூர் பதிகத்துல பாடுகிற போது தேனஞ்சாடிய தெங்கிள நீரோடும் ஆனஞ்சாடிய ஆமாத்தூர் ஐயனே என்று குறிப்பிடுவதன் மூலமாக பஞ்சாமிர்தம் என்பதற்கு அழகிய சொல் தேனஞ்சு.